அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்று அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த 19ஆம் தேதி பாராளுமன்றத்தில் பேசிய கருத்துக்கள் சம்பந்தமான ஒரு முழுமையான முழு காணொலியாக இந்த காணொலியை பார்க்க போகிறீர்கள். அர்ச்சுனா ராமநாதனுடைய அந்த துணிச்சல், அவருடைய அந்த கருத்தை சொல்கின்ற அந்த ஆற்றல், எவருக்கும் பயப்படாத அந்த மனோநிலை அனைத்தும் இந்த காணொலியில் வெளிப்படுகின்றது. எனவே இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற லைக்காலான் எமது காணொலி பலருக்கு சென்றடைய வாய்ப்பிருக்கின்றது. இயலுமானவரை இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கடந்த 18ஆம் 19ஆம் தேதிகளில் பாராளுமன்றம் கூட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது இந்த Ditwah புயலின் பின்னர் பாராளுமன்றம் கூட்டப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த பாராளுமன்றத்தில் மிக முக்கியமான மூன்று விடயங்களை பற்றி கூறியிருக்கின்றார். அதாவது இந்த அரசாங்கம் தற்பொழுது பொய் பேசுகிறது என்று சொல்லியும், எனவே உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை முன்வைக்கிறது என்று சொல்லியும், எனவே இந்த Ditwah புயல் காரணமாக மக்களுக்கு வழங்க இருக்கின்ற இந்த நிவாரணங்கள் அனைத்தும் பொய்யான மற்றும் கேவலமான வேலைகளை செய்கிறது என்று சொல்லியும், இது எமது நாட்டுக்கு வெட்கக்கேடு என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இதற்கடுத்ததாக அண்மையில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு பீடத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த பீடம் எந்த இடம் என்று சொல்லி பார்க்கின்ற போது கண்டி அஸ்கிரிய மல்வத்து தேரர்களை சந்தித்து அந்த தேரர்களுடன் கலந்துரையாடி இருக்கின்றார். இந்த கலந்துரையாடலில் தமிழ் மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகளை அவர் கலந்துரையாடி இருக்கின்றார். இதன்போது அந்த மல்வத்து தேரர்கள் அர்ச்சுனாக்கு கூறிய கருத்துக்கள் சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் அர்ச்சுனா ராமநாதர்கள் முன்வைத்து கருத்துரைகள் வழங்கியிருக்கின்றார். இதற்கு அடுத்ததாக இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ருசாந்த் அவர்கள் பதவி நீக்கம் செய்யப்பட்டமை இந்த அரசாங்கத்தினுடைய படுகேவலமான வேலை என்று சொல்லியும், எனவே இது ஒரு பழிவாங்குகின்ற செயலாக இருக்கின்றது என்று சொல்லியும் அது சம்பந்தமான பல்வேறு கருத்துக்களை கூறினார். எனவே ருசாந்த் அவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லியும், இது சம்பந்தமான ஒரு நீதியான விசாரணைகள் நடத்தப்பட வேண்டும் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பல கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்.
இதைவிட அண்மையில் இலங்கையினுடைய ஜனாதிபதி அவர்களை சந்தித்ததாகவும் அவர் தன்னுடைய கையை பிடித்து நீங்கள் ஏன் பாராளுமன்றத்தில் உரத்து பேசுகின்றீர்கள், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதனை கேட்டபோது அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இலங்கை ஜனாதிபதிக்கு கூறிய கருத்துக்கள் சம்பந்தமாகவும் இந்த பாராளுமன்றத்தில் 19ஆம் தேதி சிறப்பான ஒரு கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார். ஏறக்குறைய இலங்கை அரசாங்கத்தை காற்றில் பறக்க விட்டிருக்கின்றார் என்று தான் சொல்ல வேண்டும். இலங்கை அரசாங்கத்தினுடைய அனைத்து கேவலமான செயல்களையும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பித்து உதறி இருக்கின்றார். எனவே இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை தான் பார்க்க போறீர்கள். Ditwah புயலின் பின்னர் பாராளுமன்றத்தை கூட்டுவதற்காக 18ஆம் மற்றும் 19ஆம் தேதிகளில் இலங்கையினுடைய பிரதமராக இருக்கின்ற கருணி அமரசூரிய ஒரு அழைப்புகளை ஏற்படுத்தியிருக்கின்றார். இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்கள், எதிர்கட்சியினர் அனைவருக்கும் ஒரு அழைப்பை ஏற்படுத்தி இந்த 18ஆம் 19ஆம் தேதி இந்த வெள்ள நிவாரணம் சம்பந்தமாக கலந்துரையாடலுக்கு ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்கிறார். இது பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகளாகத்தான் இருக்கப்படுகின்றது. எனவே இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரை உணர்த்தி மேற்கொண்டிருக்கின்றார். இந்த கூட்டத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பங்கெடுத்திருக்கின்றார். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் 18ஆம் தேதி அவருக்கு பேசுவதற்கான சந்தர்ப்பம் அளிக்கவில்லை. 19ஆம் தேதி அவரை பேசுவதற்கான சந்தர்ப்பம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இலங்கை அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுகின்ற பல்வேறு பணிகள் சம்பந்தமாக அந்த இடத்துல கருத்து கூறியிருக்கின்றார். எனவே இந்த பணிகள் சம்பந்தமாக சரியான முறையில் மக்களை சென்றடையவில்லை. எனக்கு இது சம்பந்தமாக பல்வேறு ஊடகங்களில் அரசாங்கத்துக்கு எதிராக கருத்துக்கள் கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கிராம சேவர்களுக்கு எதிராக கருத்து கூறப்பட்டிருக்கின்றது. எனக்கு தனிப்பட்ட ரீதியில் பல்வேறு குற்றச்சாட்டுக்களை எடுத்து முறையிட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் தன்னுடைய அந்த நேரத்தின் போது கருத்துரை வழங்கியிருக்கின்றார். இதன்படி மாவட்டங்களுக்கு இதன்படி இலங்கையினுடைய அரசாங்கத்தால் பல்வேறு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த நிதி கிராம சேவகர்கள் ஊடாக சரியான தகவல்களை எடுத்து அது பிரதேச செயலர்களிடம் கையளிக்கப்பட்டு பிரதேச செயலர்கள் அந்த மக்களை தெரிவு செய்து அவர்களுக்கான அந்த உதவித்தொகைகளை, அதாவது வெள்ள நிவாரண பணிகளுக்கான அவர்களுக்கு வழங்கப்பட்ட உதவிகளை அவர்கள் வழங்கி கொண்டிருப்பார்கள். எனவே இதில் பல்வேறு முறைகேடுகள் நிகழ்ந்ததாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனக்கு தனிப்பட்ட ரீதியில் தொலைபேசிகளை எடுத்து மக்கள் குறைகளை கூறிக்கொண்டே இருக்கின்றார்கள். எனவே இவ்வாறான ஒரு பிரச்சனை இந்த பாராளுமன்றத்தில் இன்று நான் கவனத்துக்கு கொண்டு வர இருக்கின்றேன். எனவே என்னுடைய கருத்துக்களை சரியாக கேளுங்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார் பாராளுமன்றத்தில்.
இதற்காக அவர் ஆதாரப்படுத்திய ஒரு விடயம் திருகோணமலையில் நடைபெற்ற மக்களுடைய ஆர்ப்பாட்டம். திருகோணமலையில் வெருகல் என்ற பிரதேசத்தில் இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். எனவே இவர்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசாங்கத்தால் தார நிவாரணங்களை எமக்கு வழங்குங்கள் என்று சொல்லித்தான் அந்த ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார்கள். எனவே இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு முறைகேடான ஆர்ப்பாட்டம் இல்லை. எனவே இந்த வரைமுறைகளுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு நீதியான ஆர்ப்பாட்டமாக இந்த ஆர்ப்பாட்டம் கருதப்படுகின்றது. ஆனால் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றப்பட்ட மக்கள் 4 பேரை போலீசார் விசாரணைகளுக்கு என்று அழைத்து அவர் அதில் 3 விசாரணைகளுக்கு என்று அழைத்த 4 பேரில் மூவரை சிறையில் வைத்திருக்கின்றார்கள். எனவே தங்களுடைய வயிற்றுக்கு உணவு கேட்டு தங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு அரசாங்கத்தினுடைய நிதிகளை வழங்குவதற்கான வழங்க எடுக்கப்பட்ட முயற்சிகளில் அரசாங்கத்தினுடைய நிதியை தாருங்கள் என்று கேட்கப் போன மக்களை இந்த அரசாங்கம் தற்பொழுது சிறையில் வைத்திருக்கின்றது, போலீசார் சிறையில் வைத்திருக்கின்றார்கள். இதைவிட 17க்கு மேற்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட ஏனையவர்களுடைய தேடுதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இவர்களும் அநேகமாக கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று சொல்லி இந்த அரசாங்கத்தினுடைய இந்த முறைகேடுகளை, இந்த சீர்கேடுகளை யாரிடம் நான் சொல்வது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மிகுந்த கவலையோடு அந்த கருத்தை கூறிக்கொண்டிருந்த சமயத்தில் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தை விட்டு வெளியேறி சென்றிருக்கின்றார். இதனை அவதானித்த அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய அந்த கருத்துக்கு சரியான பதில் கூறாமல் போலீஸ் பாதுகாப்பு அமைச்சர் வெளியேறி சென்றிருக்கின்றார். எனவே இது கூட எமது நாட்டில் நடைபெறுகின்றது என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த நாட்டிற்கான அபகீர்த்தியையும் வெட்கக்கேடான செயல் என்று சொல்லியும் பாராளுமன்றத்தில் கூறி வைக்க விரும்புகின்றார். மேலும் இனவாதம் மற்றும் மதவாத கருத்துக்களை கூற வேண்டாம் என்று சொல்லி அரசாங்கம் கூறி வருகின்ற இந்த நிலையில அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தில் இனவாதம் மதவாதம் என்பன இப்பொழுது வரும் என்று சொல்லி கூறிக்கொண்டு அந்த கருத்தை கூற முற்படுகின்றார். எனவே அண்மையில தான் தன்னை அழைத்த இலங்கையினுடைய கண்டி மல்வத்து அஸ்கிரிய பீடத்து பீடாதிபதிகள் தன்னை அழைத்திருக்கின்றார்கள், தன்னுடன் கலந்துரையாடி இருக்கின்றார்கள். இந்த சமயத்தில் தன்னுடைய கையில் நூல் பிரித்தோதி நூல் கட்டி எனக்கு ஆசீர்வாதம் தந்திருக்கின்றார்கள். ஆனால் நான் ஒரு சிங்களவர் அல்ல, நான் ஒரு தமிழன், அதுவும் நான் ஒரு தமிழ் இந்துவாக இருக்கின்றேன். பௌத்த பிக்குகள் செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த பௌத்த பிக்குகளுடன் நான் கலந்துரையாடி இருக்கின்றேன். அப்போது அந்த பௌத்த பிக்குகள் பல்வேறு கருத்துக்களை என்னிடம் கூறியிருக்கின்றார்கள். அந்த கருத்திலே அவர்கள் கூறிய கருத்து, மதவாதத்துக்கு எதிராக எந்த ஒரு அரசாங்கம் தன்னுடைய பயணத்தை நோக்கி நகர்கின்றதோ, அதாவது மதவாதத்தை பயன்படுத்தி எந்த ஒரு அரசாங்கம் ஆட்சியை அமைக்கின்றதோ அந்த அரசாங்கம் மிக விரைவில் கவிழ்ந்துவிடும் என்று சொல்லியும், அது ஒரு வருடத்திலேயோ அல்லது 6 மாதங்களிலேயோ அந்த அரசாங்கம் காணாமல் போய்விடும் என்று சொல்லி மல்வத்து பீடத்து அந்த புத்த பிக்குகள் என்னிடம் கூறிய கருத்துக்களை நான் இந்த இடத்துல நினைவு கூற விரும்புகின்றேன்.
என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை கூறுகின்றார். இது எந்த சந்தர்ப்பத்தில் கூறினார்கள் என்று சொன்னால், இலங்கையருடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனைகளை நான் எடுத்து கூறிய போது அவர்கள் இவ்வாறு இந்த கருத்தை கூறியிருக்கின்றார்கள். எனவே பௌத்த பீடத்து உயர் பீட பீடாதிபதிகள் நேர்மையாகவும் நீதியாகவும் இருக்கின்றார்கள், அவர்கள் மதம் பார்க்கவில்லை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மறைமுகமாக ஒரு கருத்தை கூறி வைக்க விரும்புகின்றார். எனவே இந்த நாட்டில் தமிழ் முஸ்லீம்கள் மற்றும் அனைத்து மக்களும், தமிழர்கள், முஸ்லீம்கள், சிங்களவர்கள் என்று சொல்லி அனைத்து மக்களும் இந்த அரசாங்கத்தின் மீது வெறுப்பு கொண்டிருக்கின்றார்கள். இந்த அரசாங்கத்தின் மீது வெறுப்பு ஏற்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் இந்த அரசாங்கத்தினுடைய நடத்தைகள் தான் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மேலும் பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்தை கூறி வைக்க வருகின்றார். அண்மையில் தான் ஜனாதிபதியை சந்திக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் கிடைத்ததாகவும் அதன்போது ஜனாதிபதியுடன் நிறைய நேரம் கதைத்ததாகவும் கூறுகின்றார். தன்னுடைய கையை பிடித்துக்கொண்டு ஜனாதிபதி, உங்களுக்கு எந்த பிரச்சனை, நீங்கள் ஏன் பாராளுமன்றத்தில் உரத்து கதைக்கிறீர்கள் என்று ஒரு கேள்வி கேட்டார். ஆனால் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை, நான் பாராளுமன்றத்தில் உரத்து கதைப்பதெல்லாம் ஏழைகளுடைய பிரச்சனை, எனவே ஏழை மக்களுடைய பிரச்சனை. கிராமத்துக்கு நீங்கள் சென்றீர்களா? கிராமத்துக்கு நீங்கள் சென்று அந்த மக்களுடைய வாழ்க்கை தரத்தை பாருங்கள். அவர்கள் எவ்வளவு கஷ்டத்தில் இருக்கின்றார்கள் என்று நீங்களே பாருங்கள். உங்களுடைய கிராமத்துக்கு நீங்கள் நேரடியாக போங்கள். ஆனால் நீங்கள் போகின்ற போது உங்களுக்கு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு போங்கள். தலையில் ஹெல்மெட்டை போட்டுக்கொண்டு போங்கள். ஆனால் நான் உங்களுடைய சிங்கள கிராமங்களுக்கு ஹெல்மெட் இல்லாமலே போவேன். எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை. நான் ஒரு தமிழன், என்னை எதுவும் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அந்த ஜனாதிபதிக்கு கூறியதாக இந்த பாராளுமன்றத்தில் இந்த கருத்தை கூறுகின்றார். எனவே நாட்டினுடைய கிராமங்களில் தான் ஏழை மக்கள் இருக்கின்றார்கள், அவர்கள் சொல்லினா துயரங்களில் இருக்கின்றார்கள். எனவே அவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் சென்று பார்க்கின்ற போதுதான் உண்மை நிலை வழங்கும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இலங்கை ஜனாதிபதிக்கு ஒரு கருத்துரையை வழங்கியிருக்கின்றார். எனவே தமிழர்கள், சிங்களவர்கள், முஸ்லீம்கள் என்று சொல்லி வாழ்கின்ற இந்த அழகான தீவை நீங்கள் கேவலப்படுத்துகிறீர்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ஜனாதிபதியிடம் கூறியதாக கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இதைவிட அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் நீங்கள் கூறிய கருத்து உங்களுக்கே நியாயமாக கிடைக்கிறதா என்று சொல்லி ஒரு கருத்தை கூறுகின்றார். பாராளுமன்றத்தில் அனுரா குமார திசாநாயக்கா அண்மையில் கூறிய ஒரு கருத்து பற்றி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இவ்வாறு கூறுகின்றார். ஒரு வீட்டில் ஒரு தகரம் கலந்தால் 10 லட்சம் ரூபாய் என்று சொல்லி கூறியிருக்கின்றீர்கள். எனவே என்னுடைய வீட்டில் 2 தகரங்கள் கலந்திருக்கின்றது. எனவே நான் இந்த பதிவை மேற்கொண்டால் எனக்கு 20 லட்சம் ரூபாய் தருவீர்களா? எனவே உங்களிடம் பணம் இல்லை, உங்களுடைய கஜானாவிலும் பணம் இல்லை, திரைசேரியிலும் பணம் இல்லை. ஏன் இவ்வாறு பொய் சொல்கின்றீர்கள்? ஏன் இந்த நாட்டு மக்களை ஏமாற்றுகின்றீர்கள்? ஏன் இவ்வாறு கேவலமான ஆட்சியை நடத்துகிறீர்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அனுராவை பார்த்து கேட்டதாகவும் கூறுகின்றார்.
எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள், நீங்கள் பொய் சொல்லி இந்த நாட்டை கேவலமாக ஆட்சி செய்கின்றீர்கள். எனவே இந்த பாராளுமன்றத்தில் யாராவது உண்மையான நேர்மையான பௌத்த மதத்தை சரியாக கடைப்பிடிப்பவர்கள் யாராவது இருக்கின்றீர்களா என்று சொல்லி பாராளுமன்றத்தில் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து அர்ச்சுனா ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். ஒரு சிலையை வைத்து ஒரு மரத்தை வைத்து கும்பிடுவதை கேவலம் என்று சொல்கின்ற இந்த அரசாங்கம் எவ்வாறான அரசாங்கம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தன்னுடைய கருத்தில் கூறுகின்றார். இலங்கை இதை விட அண்மையில் ஒரு சில நாட்களுக்கு முன்னர் இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையில் பிரதி பணிப்பாளராக இருந்த ருசான் என்ற மருத்துவ அதிகாரியை பதவி நீக்கம் செய்திருக்கின்றீர்கள். இது உங்களுக்கே நியாயமாக தெரிகின்றதா? எனவே இந்த அநியாயத்தை இனி வருகின்ற காலங்களில் செய்யாதீர்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த கருத்தை சாரப்பட ஒரு கருத்தை கூறுகின்றார். எனவே இந்த கடந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போது அவருடைய உடல்நிலை சம்பந்தமாக பல்வேறு கருத்துக்களை கூறியவர் தான் இந்த இலங்கையினுடைய தேசிய வைத்தியசாலையைச் சேர்ந்த பிரதி பணிப்பாளர் ருசாந்த் என்பவர். எனவே இவரை தற்பொழுது பணி நீக்கம் செய்திருக்கின்றீர்கள். உங்களுடைய அரசியல் எதிரிகளுக்கு யார் யார் சப்போர்ட்டாக இருக்கின்றார்களோ, யார் யார் ஆதரவு தெரிவிக்கின்றார்களோ அவர்கள் எல்லாத்தையும் பதவி நீக்கம் செய்வதுதான் உங்களுடைய வேலை. ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு தெரிவித்ததன் காரணமாகத்தான் இந்த தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் ருசாந்த் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இது ஒரு அநியாயம், இது ஒரு கேவலம், நாங்கள் வெட்கப்பட வேண்டிய ஒரு இடத்துல இருக்கின்றோம் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் அரசாங்கத்தை மிக கேவலமாக குற்றம் சாட்டுகின்றார். இந்த மருத்துவமனையில் ஒரு தவறு இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. எனவே மருத்துவமனையில் மரபு ஆய்வு சம்பந்தமாக நடத்துவதற்காக ஒரு கருவியை இயந்திரம் ஒன்றை கொள்வனவு செய்திருக்கின்றார்கள். இந்த கொள்வனவு காலாவதியாக இருக்கின்றது. எனவே இந்த இயந்திரத்தில் வெளியிடப்படுகின்ற கருத்துக்கள் தவறான கருத்துக்களாக இருப்பதன் காரணமாக இந்த மருத்துவ அதிகாரி லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு விளக்கமளிப்பதற்காக அழைக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இதன் காரணமாகத்தான் பணி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அரசாங்க தரப்பு தெரிவிக்கப்படுகின்றது. எனவே லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு யார் யார் அழைக்கப்படுகின்றார்களோ அவர்களெல்லாம் தேடி தேடி சென்று பணி நீக்கம் செய்வதுதான் இந்த அரசாங்கத்தினுடைய வேலை என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இலங்கை அரசாங்கத்தினுடைய உண்மை முகத்தை தோலுரித்து காட்டியிருக்கின்றார். 2024ஆம் ஆண்டு என்னை எவ்வாறு பணி நீக்கம் செய்தீர்களோ அதே வேலையைத்தான் தற்பொழுது இந்த தேசிய வைத்திய சாலையில் பிரதிப்பணிப்பாளர் ருசாந்துக்கும் செய்திருக்கின்றீர்கள். எனவே இந்த ருசாந்த் உண்மையில் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். எனவே இவருக்கு நீதி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும், இவருக்கான நீதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இலங்கையினுடைய பாராளுமன்றத்தில் இந்த கருத்துக்களை கூறியிருக்கின்றார். எனவே இலங்கை அரசாங்கத்தினுடைய இந்த நிவாரணப் பணிகளில் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் காணப்படுவதாகவும் தன்னுடைய எதிரிகளினுடைய பணிகளை நீக்கம் செய்வதும் மற்றும் உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை வெளியிடுவதும் தான் இந்த அரசாங்கத்தினுடைய முக்கிய பணியாக இருப்பதாக அரசாங்கத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்.
இதுபோன்ற காணொலிகளை பார்ப்பதற்கு தொடர்ந்தும் கணேசன் குரலுடன் இணைந்திருங்கள். இன்னொரு காணொலியில் வந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.